ஒருபோதும் வன்முறையை நாடு என்றும் சமயம், மொழி, வட்டாரம் முதலியவை காரணமாக வேறுபாடுகளுக்கோ ஏனைய அரசியல், பொருளாதார குறைபாடுகளுக்கோ அமைதி நெறியிலோ அரசியல் மொழியிலோ இன்று காண்பேன் என்று நான் மேலும்.
கொண்டாடு ஆனந்தமாக பண்பாடு பாரத தேசமே நம் நாடு சேர்ந்தே நீ பாடு. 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 ஜெய் ஹிந்த்.
தாய்மார்களே மற்றும் மாணவ மாணவிகளே, ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த குடியரசு தின விழாவில் எல்லா வளமும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆசிரியர் பெருமக்களே, எஸ்எல்ஏ பிடிஏ தலைவர்களே, செயலாளர்களே, பொருளாளர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்களே மற்றும் ஊராட்சி துணைத் தலைவர் அவர்களே, நமது ஊர் கிராம உதவியர் ஆதரவு தலைவர்களே, அனைவரும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர விழாவுக்கு மறை சொல்ல ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு சொல்ல போகிற குழந்தைகள் எப்பொழுதுமே ஓடி விளையாண்டு இருக்கிறதா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஊருக்கு பெருமை சேர்க்கணும். நம்ம எவ்வளோ கலெக்டர் இன்ஜினியர் வந்தாலும் கூட நம்ம ஊருக்கு பேர் வரணும்னா ஒரு சின்ன ஊராக இருக்குது. அது மதிப்பு ராமலிங்கம் அவரெல்லாம் ஒரு பேர் வருது. அது மாதிரி அடைக்காம வரணும்னா நீங்கள் படித்தாதான் முடியும். நம்ம எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலுமே கொடியேற்றது பண்ணுறோம்னா நாங்கள் ஆளுங்கட்சி தான் ஓடிக்க முடியும். மறுபடியும் பர்மனண்டாக இருந்தால் ஒரு ஆஃபீஸராக தான் இருக்கணும். அதனால் ஒரு ஆஃபீஸராக இருக்கணும். மந்திரியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு படித்த ஒரு ஐஏஎஸ் ஐஏஎஸ் படித்த ஒரு படிப்பாளியாக தான் உங்களை துணையாக வச்சுருந்து அவங்களை நிறைவேற்றலாம். அது மாதிரி நீங்கள் படித்தாதான் ஒரு
சத்தமாக பேசுங்க.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு நம்ம ஊர் ஊராட்சி மன்ற தொடக்கப்பள்ளியில் சிறப்போட கொடியேற்றி வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் வந்திருக்கின்ற ஊர் பெரியவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூறி அவையோரை வணங்கி தொடங்குகிறேன் என் உரையை. வழக்கம் போல் குடியரசு தினத்தை பற்றி பேசாமல் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் என்ன வித்தியாசம், நிகழ்ச்சியை கொண்டாடும் விதத்தில் என்ன வித்தியாசம் என்பதை பார்ப்போம். நாம் சுதந்திரம் பெற்ற உடனேயே நாம் ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை விடுதலை பெற்ற நாளை சுதந்திர தினமாக கொண்டாடுகிறோம். நாம் சுதந்திரம் பெற்ற உடனேயே நமக்கென சட்ட திட்டங்களை உருவாக்கி கொண்டோமா? கிடையாது. நமக்கென நாம் சட்ட திட்டங்களை உருவாக்கி உருவாக்கிக் கொள்ள, நமக்கென நாம் தாய் வேதத்தை உருவாக்கிக் கொள்ள, நமக்கென ஒரு அரசியல் சாசனத்தை நாம் கொடுத்து கொள்ள நமக்கு இரண்டு வருடம் தேவைப்பட்டது. சுதந்திர தினம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து. குடியரசு குடியரசு தினம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. எனவே குடி எனவேதான் ஜனவரி இருபத்தி ஆறை குடியரசு தினமாக குடியரசு தினமாக நம் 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 குடியரசு தினமாக நம்
படிச்சு பாரு, படிச்சு பாரு, படிச்சு பாரு. படி.
படி.
பார்த்து படிம்மா, பார்த்து படி.
நம் அரசியல் சாசனம் அமலுக்கு வந்த தினத்தை குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம்.
பார்த்து படி, பார்த்து படி, பார்த்து சொல்லு.
பார்த்து படி, பார்த்து படி, பார்த்து படி. நாங்களே.
நம் அரசியல் சாசனத்தின் பாதுகாவலர் யார்?
ம் அப்படி படி.
குடியரசுத் தலைவர். எனவே குடியரசு தினத்தன்று குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். மாநிலங்களில் அவரின் பிரதிநிதிகள், ஆளுநர்கள் கொடியேற்றுவார்கள். சுத சுதந்திர தினத்தன்று மக்களின் தலைவர் யார்? நாட்டின் பிரதமர். எனவே டெல்லியில் பிரதமர் கொடியேற்றுவார். மாநிலங்களில் முதலமைச்சர்கள் கொடியேற்றுவார்கள். எங்கே கொடியேற்றுவார்கள்? டெல்லியில் பிரதமரும் குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரும். சுதந்திர தினத்தன்று பிரதமர் செங்கோட்டையில் கொடியேற்றுவார். குடியரசு தினத்தன்று குடியரசுத் தலைவர் ராஜ்பாட்டில் ராஜ வீதியில் கொடியேற்றுவார். குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு இந்தியா கேட்டிற்கு இடையில் உள்ள சாலையே ராஜவீதி. ராஜவீதியில் அணிவகு அணிவகுப்பு அணிவகுப்பு அணிவகுப்புகள் நடைபெறும். சுதந்திர தினத்தன்று நாம் பழம்பெருமைகளை பேசிக் கொண்டிருப்போம். சுதந்திரம் கிடைக்க பாடுபட்ட தலைவர்களின் பெருமைகளை பேசிக் கொண்டிருப்போம். சுதந்தி குடியரசு தினத்தன்று நம்முடைய நம்முடைய இப்போதைய நிலவரம் என்ன என்பதை உலகிற்கு உணர்த்தவே முப்படைகளும் அணிவகுக்கும். இதுதான் இந்தியா, பார்த்து கொள்ளுங்கள் என்று இந்தியாவின் பலத்தை உலகிற்கு எடுத்து சொல்லும். மத்திய அரசுகள், மாநில அரசுகள் செய்தது என்ன என்பதை வாகனங்கள் வாயிலாக அணிவகுத்து காட்டுவார்கள். சுதந்திர தினத்தன்று எந்த அணிவகுப்பும் நடைபெறாது. ஏனெனில் அது பழம்பெருமைகளை பேசும் நிகழ்ச்சி. பழம்பெருமைகளை பேசுவதோடு நிற்காமல் நமது பெருமைகளையும் நம் தலைமுறைகள் பேசட்டும். நன்றி.
சொல்லிட்டு கொடுமா.
Republic Day speech. I am Harshita. I am studying fifth standard. Good morning, everyone. Today we gather to celebrate one of sixth January every year. It is a special day because India became a republic in nineteen fifty. On this day, the India Constitution came into force. A grand celebrated, a grand celebrated takes place in New Delhi at Rajghat. The President of India hosts the national flag and salutes the national. There is a big parade with soldiers and colorful performances. Schools celebrate with flag hosting dance and patriotic songs. Awards are given to the brave people, their great work and courage. This day reminds us of freedom, equality and unity. Republic Day fills every Indian with pride, pride and love for the Indian, the country. We should all be proud to be Indians. Thank you.
பள்ளி ஐந்தாம் வகுப்பு மாணவி ரேகிதா சென்னை சென்னையில் நடைபெற்ற தமிழ் ஒலிம்பியாட் திருக்குறள் கதைகள் மற்றும் திருக்குறள் கதைகள் ஒப்பித்தல் போட்டியில் மாநில அளவில் முதலிடமும், ஆமாம் சார், பாப்பா ஆ ஃபண்டாஸ்டிக்ல வந்து ஃபண்டாஸ்டிக் பொழுதுபோக்கு மையம் இருக்குல்ல, அது நடத்திய பாப்பா ஆ திருக்குறள் கதைகள் நடத்திய போட்டியில் முதல் பரிசும். இப்போ திருவாரூர்ல லாஸ்ட் வீக் வந்து நூலக வார விழா நடந்தது, அதில் கலந்துக்கிட்டு ஐம்பது திருக்குறள் சொல்லியிருக்கா. சொல்லிட்டு ரெண்டாம் பரிசு வாங்கணும், கொஞ்சம் அது முன்ன பின்ன போயிட்டு அதில் வந்து சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அவள் நமக்கு நம்ம சார்பாக ஒரு ப்ரைஸ் கொடுப்போம் அப்படின்னு கொடுக்கல. யாருக்கு
நீங்க இல்ல, நீங்க கொடுங்க.
கொடுங்க கொடுங்க, யாராவது கொடுங்க.
கற்று நம்ம ஸ்கூல்
இப்படி என்னங்கடா, அப்படி என்னங்கடா, இப்படி என்னங்கடா, அப்படி என்னங்கடா.
பாரத குடியரசு மா குடியரசாக மாறிய இப்பொன்னாளில் அடிமைப்பட்டு கிடந்த சுதந்திரத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆங்கிலேயர்களால் அடிமைப்பட்ட சட்ட சட்டமாக இருந்த காலத்தில் அதை திருத்தி அமைக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நம் குடியரசு தின விழாவாக சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடிய இந்த திருநாள் அன்று வருகை தந்த அனைவருக்கும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், முன்றா முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், உறுப்பினர்கள், அறிவியல் இயக்க தலைவர், கிராம கமிட்டி தலைவர், இளைஞர் பேரவை சார்ந்த தம்பி மணிவாசகம் அவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், முன்னாள் கிராம தலைவர் எஸ்எம்சி தலைவி அவர் பிரியங்கா காந்தி அவர்கள், எஸ்எம்சி துணைத் தலைவி, எஸ்எம்சி உறுப்பினர்கள், பிடிஏ தலைவி, இல்லம் தேடிய கல்வி தலைமை ஆசிரியர் அவர்கள் மற்றும் ஆசிரியர், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் அனைவரும் ஒவ்வொரு வருடமும் பிஸ்கட் வழங்கி வழங்கி வரும் சிவராஜ் அவர்களுக்கும் என் பொன்னாளில் அனைவருக்கும் நன்றியை பள்ளியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டுப்பட்டு.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। जब शुभ नामे जागे, जब शुभ आशीष मागे, जागे नव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।